ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டைகளை காப்பாற்றிய அணில்கள். இந்த கதையை யார் தெரியுமா எழுதுனா, நம்ம Kannikovil Raja மாமா தான் எழுதுனாங்க. அதுக்காக நான் ஒரு ஓவியமும் வரைஞ்சிருக்கேன். நம்ம இப்போ கதையை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு ஊரில் ஒரு தோட்டத்தில் ஒரு மரத்தில் ஒரு கொண்டை குருவி கூடு கட்டி வாழ்ந்து வந்துச்சான். அதோட கூட்டில் 2 முட்டை இருந்துதான். ஒரு நாள் அது சாப்பாடு தேட பறந்து போச்சான். அப்போது அந்த தோட்டத்தோட முதலாளி வந்து சொன்னாங்களாம் அந்த வேலைக்காரங்க கிட்ட, நீங்கள் இன்னைக்கு இந்த 3 மரத்தையும் வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஒருத்தர் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்தாங்களாம். இன்னொருத்தர் 2 பேரும் சேர்ந்து அந்த மரத்தில் கயிறை கெட்டி பிடிச்சி இழுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சரி சரி கத்தாத அப்படின்னு வேலை ஆரம்பமாயிடுச்சான். சர் சர்ன்னு மிஷின் அறுத்துதான். தொம்னு ஒரு பெரிய சத்தத்தோட மரம் கீழே வந்துதான். புயல் வந்து மரம் கீழே சாஞ்ச மாதிரி பறவைங்க எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டே பறந்து போயிடுச்சான். அப்போ பெண்ணனில் சொல்லிச்சான், அச்சச்சோ கொண்டைய குருவி அங்கே கூடு கெட்டி 2 முட்டை இருந்ததே அப்படின்னு சொல்லிச்சான் பெண்ணனு. சரி டக்குன்னு வா, நம்ம போய் அதை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிச்சான் ஆனனு. 2 பேரும் சேர்ந்து போனாங்களாம். போகும்போது கீச் கீச்சுன்னு சத்தம் போடும் போது தன்னோட வால் கேள்விக்குறி மாதிரி நின்றுக்கிட்டு நின்றுக்கிட்டு அடங்கிதான். அவங்க 2 பேரும் சேர்ந்து தேட ஆரம்பிச்சாங்களாம். கிளை ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால கூட்டை தேடுறதுக்கு தாமதமாயிச்சான். சிரமம் பார்க்காம தேடு அப்படின்னு சொல்லுதான் ஆனு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து திருப்பியும் தேட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனனில் கடைசியாக கண்டுபிடிச்சிச்சான். இதோ நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு ஆனனில் சொல்லிச்சான்.
அந்த கூட்டில் முட்டைகள் ரொம்ப சேஃபாக இருந்ததாம். ஆண் அணில் கேட்டுதான், இப்போ இந்த முட்டையை எங்கெல்லாம் வைக்கிறது? சரி, மனுஷங்களுக்கே பயன்படாத மரத்தில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிச்சான் ஆண் அணில். அப்படின்னு பெண் அணில் சிரிச்சுதான். ஏன் சிரிக்கிற? நீங்கள் சொல்கிறத பார்த்தா சிரிப்பு தானே வருது. மனுஷங்களுக்கு பயன்படாத மரம்னு ஏதாவது ஒரு மரம் இருக்கா? எல்லா மரத்தையும் தான் மனுஷங்க வெட்டிடுறாங்களே அப்படின்னு சொல்லிச்சான். நீ சொல்கிறதும் சரிதான், அப்போ அந்த கூட்டை எங்கே தான் வைக்கிறது அப்படின்னு கேட்டுதான் ஆனனு. அதோ அந்த சின்ன மரத்தில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டுதான் பெண்ணனு. ஏன் சின்ன மரம்னு சொல்கிறா? ஏன்னா அந்த சின்ன மரம் பெரிய மரம் ஆனதுக்கு அப்புறமா தான் வெட்டுவாங்க, அதுக்குள்ளே அந்த முட்டைகள் பொரிச்சிடும் அப்படின்னு சொன்ன உடனே, அதி புத்திசாலி நீ, எனக்கு கூட அந்த யோசனை வரலையே அப்படின்னு சொல்லிச்சான் ஆனனில். பெண் அணில் கிண்டல் பண்ணிச்சான். அதுக்கு தானே சொல்கிறது, உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு கிண்டல் பண்ணிச்சான். சரி, உன் கிண்டல் விளையாட்டு போதும், வா நம்ம போய் அந்த மரத்தில் வைக்கலாம். அதை ரெண்டு அணில்களும் காவலும் காத்துச்சான். கொண்டை குருவி சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துச்சான். அதிர்ச்சி ஆயிடுச்சான். தன்னோட கூட்டை கிளையில நுழைஞ்சு நுழைஞ்சு தேட ஆரம்பிச்சிச்சான். ஆண் அணில் போய் கூட்டிகிட்டு வந்துச்சான். கொண்டை குருவி ரொம்ப சந்தோஷமாக இருந்துதான். அப்போது அந்த அணில்களுக்கு அது thanks சொல்லிச்சான். மனுஷங்க எல்லா மரத்தையும் வெட்டிடுறாங்க. ஆமாம் ஆமாம், ஆனால் மனுஷங்க இல்லாத உலகத்தில் நம்மளால் வாழ முடியும், ஆனால் நம்ம இல்லாத உலகத்தில் மனுஷங்களால் வாழ முடியாது அப்படின்னு கொண்டை குருவி சொல்லிச்சான். ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி சரி, எங்களோட பொந்தில் அணில் குஞ்சுகள்லாம் தனியாக இருக்கும், நாங்கள் போனோம், பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். புது மரத்தில் தன்னோட கூட்டை திருப்பியும் கேட்ட ஆரம்பிச்சிருச்சான். அதோட கதை முடிஞ்சுது. பாய்.